கோட் மூவியோட ஸ்டோரி இதுதாங்க. ஆமாங்க, venkat prabhu ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து ட்ரெய்லர் கட்லேயே நான் வந்து கோட் மூவிக்கான ஸ்டோரியை வந்து கொடுத்துட்டேன், பட் நீங்க இன்னும் டீட்டெயிலிங் பண்ணவே இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம இந்த வீடியோல அதை டீட்டெயிலிங் பண்ணிடுவோம். ஆமாங்க, மேலே ஒரு பிக்சர் காட்டுறேன்னா இதை நல்லா பாருங்க. இந்த ஒரு ஆக்சிடென்ட் சீனுக்கு முன்னாடி நம்மளுடைய ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா நம்ம THALAPATHY Vijay வந்து ஒரு ட்ரெயினுக்குள்ள சண்டை போடுற மாதிரி காட்டுவாங்க. அந்த ட்ரெயின் ஃபைட் முடிஞ்சோன்னா அந்த ட்ரெயினே பிளாஸ் ஆகுற மாதிரி வந்து காட்டுவாங்க. இந்த பிளாஸ் சீனுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா மைக் மோகன் அவர்கள் வந்து அந்த ஆக்சிடென்ட்ல தப்பிச்ச மாதிரி வந்து காட்டி அடுத்த சீனை கொண்டு வருவாங்க. இந்த அடுத்த சீனை பாருங்களேன், மைக் மோகன் அவர்கள் வந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நாம் பட்ட வலிய நாம் பட்ட வேதனையை காந்தியும் வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. அந்த டைலாக்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவர் உயிர் பொழைச்சிட்டாரு. அப்ப அந்த ட்ரெயின்ல யாரோ ஒருத்தங்க அவருக்கு வேண்டப்பட்டவர் இருந்திருக்கலாம், அவர் ஃபேமிலியா இருக்கலாம், அவங்க பையனா இருக்கலாம். ஏன் பையன்னு சொல்றேன் அப்படின்னா, அடுத்த சீன்ல பாருங்கன்னா நம்ம தளபதி விஜயையும் அவருடைய பையனையும் பாத்தீங்கன்னா ஒரு டீம் வந்து துரத்திக்கிட்டே இருக்கும், கொலை பண்றதையும் துரத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, மைக் மோகனுடைய பையன் வந்து அந்த ட்ரெயின்ல இறந்து போயிருக்கலாம், அதுக்காக பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாராரு. அந்த பழி வாங்குறது எப்படி வாங்க போறாரு அப்படின்னா, மூணாவதா ஒரு விஜயை காட்டுறாங்க. அந்த நாளைய தீர்ப்புல இருக்கக்கூடிய விஜயை வந்து காட்டுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த குளோன் வெர்ஷன் சொல்லுவாங்களா, அந்த குளோன் வெர்ஷனை வந்து இவங்களே உருவாக்கி அது மூலியமா சில பிரச்சனைகளை வந்து உண்டாக்குறாங்க. அந்த பிரச்சனையில தளபதி விஜயோட பையனை வந்து மாட்ட வச்சுட்டு இவங்கெல்லாம் அந்த ஸ்டேஷனுக்கு அனுப்பி இவனை வந்து ஜெயிலே கிடந்து சாவடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. இந்த வழிதான் காந்திக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு நம்மளுடைய மைக் மோகன். இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நம்ம THALAPATHY Vijay வந்து என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி பிரபுதேவா கூட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரசாந்த் கூட சண்டை போட்டு காட்டுவாங்க அந்த சீனை. அதுக்கடுத்த சீனே பாத்தீங்கன்னா அவங்க டீம்மேட்டை எதிர்த்து தன்னுடைய பையனை கூப்பிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போற மாதிரி வந்து காட்டுறாங்க. அப்ப மேக்சிமம் ஒரு 50% நான் சொன்ன மாதிரியே வந்து கதை வந்து லிங்க் ஆகுது. இவர் வந்து ரிவெஞ்ச் பண்றதுக்காண்டி தான் மைக்கேல் மோகன் வந்து இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியா நம்மளுடைய விஜய் மூலியமா, அதாவது குளோன் விஜய் மூலியமா ஒரு பெரிய பாம் பிளாஸ்டுக்கு ரெடி பண்றாங்க. அதை தடுத்தாரா தடுக்கலையா, கடைசியா வந்து உண்மையிலே இந்த விஷயத்த பண்ணது வந்து ஒரு குளோன் விஜய் தான், தன்னுடைய பையன் மல்லன்னு சொல்லி காந்தி வந்து நிரூபிச்சாரா நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படத்தை கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது என்னைய பொறுத்தளவுக்கு ஒரு கெஸ்ஸபிள், நான் ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் ஒரு ஸ்டோரி தான் அப்படின்னு வந்து சொல்லி ஆகணும். உங்களுக்கு இதை தவிர்த்து வேற என்ன மாதிரி ஸ்டோரி தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டீட்டெயிலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.